Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். தேவன் தமது குமாரனை குறித்து கொடுத்த சாட்சி இதுவே. குமாரனை குறித்து உள்ள சாட்சி சொல்றாராம் பாருங்க. தேவனுடைய குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் அந்த சாட்சி தனக்குள்ளே கொண்டிருக்கிறான். தேவனை விசுவாசியாதவனோ தேவன் தம்முடைய குமாரனை குறித்து கொடுத்த சாட்சியை விசுவாசியாதனால் அவரை பொய்யராக்குகிறான். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த சாட்சியாம். இந்த உள்ளான சாட்சி என்ன சொல்லிட்டு இருக்கு எனக்கு? இயேசு தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்லுது. எனக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று சொல்லுகிறது. அது மட்டும் இல்ல, நான் தேவனுடைய பிள்ளை என்று ரோமர் 8:16 சொல்லியிருக்கிற மாதிரி நான் தேவனுடைய பிள்ளை என்றும் இந்த உள்ளான சாட்சி எனக்கு சொல்லி கொண்டு இருக்கிறது. இந்த சாட்சி எந்த விதத்தில் வெளிப்படுகிறது? இப்போ திரும்பி ரோமருக்கு போவோம். ரோமர் 8ஆம் அதிகாரத்தில் அந்த வசனத்தை இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். இதில் இந்த கூடன்ற வார்த்தை ரொம்ப முக்கியம் பாருங்க, இது ரொம்ப கவனிக்கணும். நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். அதாவது நம்முடைய ஆவி ஏற்கனவே பரிசுத்த ஆவியானவர் அங்கே இருந்துக்கிட்டு நம்முடைய ஆவியின் மூலமாக அப்பா பிதாவின்னு கூப்பிட பண்றாரு இல்லையா? நம்ம கூப்பிட்டுட்டு இருக்கிறோம். அது கூட இன்னொன்னு ஒன்று சேர்க்கிறாங்க. அதனோடு கூட ஆவியானவரை இருந்து கொண்டு நான் தேவனுடைய பிள்ளை என்று சாட்சி கொடுத்துட்டு. என்ன சொல்லுதுன்னா, ஒரு பக்கம் ஆவியானவர் உள்ள இருந்துகிட்டு என்ன அப்பா அப்பான்னு கூப்பிட வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஆவியானவர் இருந்து கொண்டு நான் பிள்ளை பிள்ளைன்னு எனக்கு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஏன் இது சொல்றேன்னா, நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க ஆவிக்குள்ளே சாட்சி கொடுக்கிறாருன்ற விதத்தில் மொழிபெயர்த்துறாங்க. அதை புரிஞ்சுக்கிறாங்க. எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னா, நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவிக்குள்ளே சாட்சியிடுகிறார். ஆவிக்குள்ளே சாட்சியிடுகிறார்ன்றது தப்பு கிடையாது. ஆவிக்குள்ளே தான் சாட்சி நடக்குது, வெளியே இல்லை, உள்ளதான் நடக்குது. ஆனால் அது பத்தாது, ஆவியுடனே கூட சாட்சியிடுகிறார் தான் மொழிபெயர்த்திருக்காங்க. இங்க ரொம்ப கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க. கூடன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே ஆவியானவர் இருந்து கொண்டு இந்த ஆவியானவர் தான் என்ன பண்றாரு? அப்பா பிதாவே என்று என்னை கூப்பிட பண்ணுகிறார். என்னுடைய ஆவிக்குள்ள இருந்துகிட்டு அவர் என்ன பண்றாரு? அப்பா பிதாவேன்னு கூப்பிட பண்ணிட்டு இருக்கிறார். அதனால தான் அப்பா பிதாவேன்னு கூப்பிட்டு இருக்கிறேன். என்ன கூப்பிட வைக்கிறார் அப்பா அப்பான்னு. இன்னொரு பக்கம் அதே ஆவியானவர் இருந்து கொண்டு அவரை எனக்கு சொல்ல வைக்கிறார், நீ தான் பிள்ளை பிள்ளை பிள்ளைன்னு சொல்ல வைக்கிறார். அதனால இங்க நான் அப்பா அப்பான்னு இருக்கிறேன், அவர் நீ பிள்ளை பிள்ளைன்னு இருக்கிறாரு. இதுதான் நடக்குது. என்ன அற்புதமா இங்க சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. ஒரு பக்கம் ஆவியானவர் நான் அப்பா அப்பான்னு கூப்பிடும்படியா என்ன பண்றாரு, இன்னொரு பக்கம் அதே ஆவியானவர் எனக்குள்ள இருந்துட்டு நீ இந்த பிள்ளைதான், நீ பிள்ளைதான் பிள்ளைதான் சொல்லிட்டே இருக்கிறார்.
இது நம்முடைய ஆவிக்குள்ளே நடக்கிறது. இங்கே ஒரு சின்ன காரியத்தை கிளாரிஃபை பண்ண விரும்புகிறேன். நான் நிறைய பேர் புதுசாக இருக்கலாம். ஆவி ஆவின்னு சொல்லும்போது எந்த ஆவியை சொல்கிறீங்க? பரிசுத்த ஆவியா? எந்த ஆவி? நம்முடைய ஆவிக்குள்ளே ஆவியானவர் சொல்கிறாருன்றீங்களே, என்ன அர்த்தம்னு கேட்கலாம். மனுஷனே ஒரு ஆவி. பாருங்க, பரிசுத்த ஆவியானவர்ன்றது கடவுளில் ஒரு பகுதி இல்லையா? பிதா, குமாரன், பரிசுத்த, திருத்துவத்தின் மூன்றாம் நபர்னு சொல்கிறோம். திருத்துவ தேவனில் ஒரு நபர் ஆவியானவர். நம்முடைய ஆவின்னு சொல்லும்போது நானே ஒரு ஆவி, நீங்களே ஒரு ஆவி தான். தேவன் மனுஷனை தம்முடைய சாயலின்படி சிருஷ்டித்தார் இருக்குது. அப்போ ஆவியா இருக்கிற தேவன் மனுஷனை ஆவியாக தான் சிருஷ்டித்திருக்கிறார். நாமெல்லாம் ஆவி மனிதர்கள் தான். ஒரு சரீரத்துக்குள்ளே வாழுகிறோம். ஒரு ஆத்துமா நமக்கு உண்டாயிருக்கிறது, மனம் நமக்கு உண்டாயிருக்கிறது. ஆவிதான் நம்ம. நான் ஒரு ஆவி, நீங்க ஒரு ஆவி. ஆனால் சரீரத்துக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு ஒரு ஆத்துமா இருக்கிறது. சரீரம் எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? சரீரம் வந்து உலகத்தை அறிந்து கொள்ள. இன்னைக்கு வந்து சுடுதா குளிர்தா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஒரு தீர்க்கதரிசியை கூப்பிட வேண்டியதில்லை. கொஞ்சம் ஜெபம் பண்ணி சொல்லுங்க பிரதர் அப்படின்னு கிடையாது, தேவையில்லை. நான் சும்மா வெளியே வந்தாலே போதும், எப்படி இருக்குதுன்னு சொல்ல முடியும். சுடுதா குளிர்தான்னு சொல்ல முடியும் எனக்கு, இல்லையா? ஏன்னா என் சரீரம் அதை ஃபீல் பண்ண முடியுது. குளிர்னாலும் எனக்கு தெரியும், சரீரத்தில் ஃபீலிங்கில் தெரியும். சுட்டாலும் எனக்கு தெரியும், சுடுதுன்னு உஷ்ணமாக இருக்குதுன்றதும் எனக்கு தெரியும். அப்போ சரீரம் எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? இப்படிப்பட்ட காரியங்களை நான் அறிந்து கொள்ளும்படியா. அப்போ நான் இப்படி சொல்லலாம், சரீரம் உலகத்தை அறிந்து கொள்ளும்படியாய் கொடுக்கப்பட்டது. ஆத்துமா எதை அறிந்து கொள்ளும்படியாக கொடுக்கப்பட்டது? என்னை அறிந்து கொள்ளும்படியாக. ஆத்துமாவின் மூலமாக என்னுடைய லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ், என்னுடைய விருப்பு வெறுப்புகளை நான் அறிந்து கொள்கிறேன். அப்ப சரீரம் உலகத்தை அறிந்து கொள்ளும்படியாக, ஆத்துமா என்னை நான் புரிந்து கொள்ளும்படியாக, ஆவி எதுக்கு? கடவுளை நான் அறிந்து கொள்ளும்படியாக. அப்ப ஆவியை வச்சு தான் கடவுளை அறிந்து கொள்ள முடியும். ஏன்னா தேவன் ஆவியா இருக்கிறார். அந்த ஆவியா இருக்கிற தேவனை நான் சரீரத்தினால தொடர்றதில்லை. நான் என்ன பண்றேன்? என்னுடைய ஆவியும் அவருடைய ஆவியும் ஒன்றாய் கலக்கிறது. அதனால தான் சொல்லியிருக்குது, தேவனை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியுடனும் உண்மையுடனும் தொழுது கொள்ள வேண்டும். அப்ப பாருங்க, வர்ஷிப்ன்றது, ஆராதனைங்கிறது எங்க நடக்குது? ஆவியில நடக்கிற ஒன்று. நான் என்னுடைய ஆவி வந்து தேவன் ஆவியா இருக்கிறார், அந்த ஆவியோடு கூட ஐக்கியமாகிறது, கலந்துரையாடுகிறது, ஐக்கியப்படுகிறது. இதுதான் நடக்குது பாருங்க. ஜெபம், ஆராதனை, இதுல நடக்கிறது. அதுதான். என்னுடைய கை காலெல்லாம் கொஞ்சம் வேலை செய்யுது. நான் கையை தட்டுறேன், பாடுறேன், கையை உயர்த்துறேன், சின்ன நேரம் குதிக்கிறேன், கொஞ்சம் சத்தமாக பாடுறேன், எல்லாம் சத்தத்தை உபயோகப்படுத்துகிறேன், தொண்டையை உபயோகப்படுத்துகிறேன், எல்லாம் பண்ணுறேன். இதெல்லாம் சும்மா கருவிகள் தான். ஆனால் ஆராதிக்கிறது எது? நான் ஆராதிக்கிறேன். இதெல்லாம் ஒரு ஆராதிக்கிறதுக்கு ஒரு கருவி மாதிரி தான் இருக்குது ஒழிய, ஆராதிக்கிறது யாரு? நான். நான் யாரு? ஆவி, இல்லையா? நம்ம என்ன பண்ணிட்டோம்? எல்லாத்தையும் உல்டாவாக்கிட்டோம். எனக்கு ஞாபகம் இருக்கு, அந்த காலத்தில் உன் சத்தம் எங்கே போச்சு? சத்தத்தை தான் தேடின்னு இருந்தோம் நம்ம. ஆவியை பற்றி கவலைப்படவே இல்லை. நீ ஏன் கையை உயர்த்துற, நீ ஏன் கையை தட்டு, எல்லாம் நல்லா கையை தட்டு, வடை சூடாத.
இப்படிதான். ஆனால் கையை தட்டுற வைக்கிறதுக்குள்ளே பெரிய பெரும்பாடாக இருக்கும். நீ கையை தட்டு கையை தட்டுன்னா உள்ள ஆவிக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி இல்லை, ஆவியில் கர்த்தரோட ஒரு இணைப்பு இல்லை, ஆவி ஆராதிக்கலை. இவன் வெறும் கையை தட்டு தட்டுன்னா ஏதோ சொல்கிறாருன்னு சொல்லி சரி பார்க்குறாரு, கையை தட்டுன்னா அவன் தட்டிகிட்டே இருப்பான், அவ்வளோதான். எப்படா நிற்கும் அதுன்னு பார்த்துட்டு இருப்பான். சரீரம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுது, ஆனால் சரீரம் வந்து ஆராதிக்கிறது இல்லை. சரீரம் வந்து ஒரு கருவி மாதிரி தான், அவ்வளோதான். நம்முடைய ஆவியில தான் கர்த்தரை ஆராதிக்கிறோம், ஆவியில தான் தொடர்பு கொள்கிறோம். சரி, மனுஷன் பாவத்தில் விழுந்த உடனே ஆதாம் பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு மனுஷனாக இருந்தான். ஆவி, ஆத்மா, சரீரம். பாவத்தில் விழுந்த உடனே ஆவி என்னாச்சு? இருள் அடைந்து போய்விட்டது. தேவனோடு இருந்த உறவு துண்டிக்கப்பட்டு விட்டது, அறந்துடுச்சு உறவு. ஆவி இருள் அடைந்து விட்டது. இது எப்படின்னா, ஒரு 3 அடிக்கு மாடி இருக்குதுன்னு வைங்க, ஆவி, ஆத்மா, சரீரம்னு 3 அடுக்கு வச்சுங்க. பாம்பு போட்டாங்க. பாம்பு போட்டோன்னே பாம்பு வந்து 3வது மாடியில் விழுந்து 3வது மாடி கொலாப்ஸ் ஆகிடுச்சு. கொலாப்ஸ் ஆகி என்ன ஆயிடுச்சு? 2வது மாடி உள்ள வந்து விழுந்துருச்சு. அது உளுந்த வேகத்தில் 3வது மாடி கொலாப்ஸ் ஆகி 2வது மாடியில் விழுந்தா என்ன ஆகும்? 2வது மாடி ஆடி போயிடும், விரிச்சல் விட்டு போயிடும். முதல் மாடி இந்த 2 மாடியும் ஒன்றும் இல்லாமல் போனதுனால அந்த முதல் மாடியும் ஆட்டம் கண்டு எப்போ விழுமோன்னு நிற்குது. அந்த வீட்டில் யாரும் போய் குடியிருக்க மாட்டாங்க, எந்த நேரம் தலையில் விழுன்னு தெரியாது. இதுதான் நடந்தது மனுஷனுக்கு. பாவம் வந்து நுழைஞ்ச உடனே அந்த 3வது மாடி கொலாப்ஸ் ஆகிடுச்சு. ஆவி வந்து தேவனோடு உறவு துண்டிக்கப்பட்டு விட்டு போயிட்டது. ஆத்துமா வந்து பாதிக்கப்பட்டு விட்டது. அதனால அதுவும் இருள் அடைஞ்சு போச்சு, மனமெல்லாம் இருள் அடைஞ்சு போச்சு. சரீரம் வந்து பாதிக்கப்பட்டுச்சு. எந்த நேரமும் சாகுன்ற நிலையில மரணம் சரீரத்தில் செட் ஆயிடுச்சு. என்னைக்கு விழுன்னு சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்படிதான் சரீரம் இருக்கிறது. இப்போ ரட்சிக்கப்படும் போது என்ன நடக்குது? கர்த்தர் வந்து இந்த 3வது மாடியை புதுப்பிக்கிறார். இப்போ சாதாரணமாக எடுத்தீங்கன்னா பில்டிங்கை கீழே தான் ஆரம்பிக்கணும் இடிச்சிட்டு. இவர் என்ன பண்ணுறாரு? மேலே அந்தரத்துலேருந்து தொங்க விடுறாருன்னு வைங்க. புதுசாக 3வது மாடியை செஞ்சு மேலே தொங்க விடுறாரு. இப்போ 3வது மாடி நல்லா ஆயிடுச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்ணிட்டாரு. ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தாலும் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையெல்லாம் ஒளிந்து போயினா எல்லாம் புதிதாக என்னன்னா இந்த 3வது மாடி நல்லா ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த 2வது மாடி கொஞ்சம் ரிப்பேரில் தான் இருக்குது. அது வர வர கொஞ்சம் தட்டி கிட்டி பூசி கொஞ்சம் சரி பண்ணலாம். 3வது மாடி அப்படியே தான் இருக்குது. அதை வந்து வருங்காலத்தில் ஒரு நாளில் சரி பண்ணுறேன்னு இருக்கிறாரு. அதுக்கு புது ஒரு சரீரத்தையே தர்றேன்னு அவர் சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த 3வது மாடி புதுசாக இருக்கு பாருங்க. இதுதான் மனுஷனுடைய ஆவி. இந்த ஆவிக்குள்ளாக தான் ஆவியானவர் இருந்து கொண்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? சாட்சியிட்டு கொண்டிருக்கிறார். இப்போ வந்து உறவு திரும்ப எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு. உறவு திரும்ப ஏற்பட்டு விட்டது தேவனோடு கூட. மனுஷன் தேவனோடு கூட உறவு கொள்ளக்கூடிய நிலைக்கு வந்துட்டான் ரட்சிப்பின் மூலமாக. ஆவியானவர் நம்முடைய ஆவியுடனே கூட அங்கே சாட்சியிட்டு கொண்டிருக்கிறார்.
அப்ப பாருங்க, இந்த உள்ளான சாட்சி என்கிறது இந்த ஆவிக்குள்ளே நடக்கிற, நமக்கு உள்ளாக நடக்கிற ஒன்று. இதை ஒவ்வொரு விசுவாசியும் பெற்றுக்கொள்ளலாம், இதை ஒவ்வொரு விசுவாசியும் அனுபவிக்கலாம். அந்த உள்ளான சாட்சிங்கிறது யாருக்கோ ஒருத்தருக்கு நடக்கிறது இல்லை. இது ஏதோ தீர்க்க தரிசனம் மாதிரி இல்லை, இது ஏதோ தரிசனம் மாதிரி கிடையாது, இது என்னைக்கோ ஒரு நாள் யாருக்கோ நடக்கிறது கிடையாது. இது ஒவ்வொரு விசுவாசியும், தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அனுபவிக்கிற ஒன்று. ஒவ்வொருவரும் அனுபவிக்கலாம். நான் தேவனுடைய பிள்ளை, கர்த்தர் எனக்கு கூட இருக்கிறார். இப்ப பாருங்க, கர்த்தர் ஆவியானவர் அனுப்பிச்சு நமக்குள்ள குடியிருக்க பண்ணி நமக்குள்ளே உள்ளான ஒரு சாட்சியை ஏற்படுத்தி இருக்கிறார். அதுக்கு தான் நான் சொல்றேன், ஆபத்து நேரங்களிலே, பிரச்சனைகள் நேரங்களிலே நாம் வித்தியாசமான மனிதர்களாக இருக்கிறோம். ஏன்னா நமக்குள்ளே ஒரு வித்தியாசமான ஆவியானவர் இருக்கிறார். அதனால தான் மற்றவர்களை போல கலங்கி போய் தோண்டு போகிறது கிடையாது. நாம் கொஞ்சம் வித்தியாசமானவர்களாக இருக்கிறோம். ஏன்னா நமக்குள்ளே ஒரு சத்தம் தொனித்து கொண்டிருக்கிறது. Everything is all right, don't worry, கவலைப்படாத, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கர்த்தர் இருக்கிறாரு. சூழ்நிலையெல்லாம் பார்த்தா இருள் அடைஞ்சது போல தெரியலாம், எல்லாம் பார்த்தா கஷ்டம் மாதிரி தெரியலாம், எல்லாம் முடியாத மாதிரி தெரியலாம். ஆனால் நான் உன்னோட கூட இருக்கிறேன், நான் உன்னை காப்பேன், அதிசயங்களை உனக்கு செய்வேன், நீ பயப்படாதுன்னு சொல்லி உள்ள ஒரு சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இருக்கீங்களா? அப்ப இந்த சத்தம் எனக்குள்ள கேட்டுக்கொண்டே இருக்கிறதுனால என்னுடைய அவுட்லுக்கே மாறிடுது, என்னுடைய ஜெபம் மாறிடுது, என்னுடைய எல்லாம் மாறிடுது. பாருங்க, என்னுடைய வாழ்க்கையின் கண்ணோட்டமே மாறி விடுகிறது, என்னுடைய வாழ்க்கையே மாறி விடுகிறது. ஏனென்றால் நான் ஏதோ சூழ்நிலையில பார்த்து பயந்து அப்படி இப்படின்னு வாழ்றவன் அல்ல, பதட்டம் அடைஞ்சு வாழுகிறவன் அல்ல. எனக்குள்ளா இருக்கிற இந்த ஆவியானவர் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். நான் அப்பா பிதாவே என்று அவரை கூப்பிட்டு கொண்டிருக்கிறேன். அதுக்கும் மேலாக அவர் என்னை மகனே என்று கூப்பிட்டு கொண்டிருக்கிறார், பிள்ளையே என்று சொல்லி கொண்டிருக்கிறார். இதெல்லாம் எனக்குள்ள ஒரு மாறாத நிச்சயத்தை ஏற்படுத்துகிறது. நான் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறேன், கர்த்தர் என்னை காத்துக் கொள்வார், என்னை பார்த்துக் கொள்வார், எனக்கு எல்லாவற்றையும் செய்வார் என்கிற ஒரு மாறாத நிச்சயத்தை எனக்குள்ள அது உண்டாக்குகிறது, ஒரு தைரியத்தை உண்டாக்குகிறது. அப்ப அந்த தைரியத்திலே நான் வாழுகிறேன், அந்த தைரியத்திலே நான் தழைக்கிறேன். உலகம் முழுக்க ஃபெயில் ஆகும்போது, உலகம் முழுக்க கஷ்டத்தில் இருக்கும்போது எனக்குள்ள ஒன்று சொல்லுது, உனக்கு இல்லை அதுன்னு. ஏன்னா உன்னுடைய தேவன் இந்த உலகத்தில் இருக்கிற பொருளாதார சூழ்நிலையை கொண்டு அதன் அளவின்படி உன்னுடைய தேவைகளை சந்திக்கிறார்னு சொல்லலை, தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உன்னுடைய குறைவுகளை சந்திக்கிறார். அவருடைய ஐஸ்வர்யத்துக்கு குறைவே கிடையாது. அவருடைய பொருளாதாரத்தில் எந்த தொய்வும் ஏற்பட்டதே கிடையவே கிடையாது. பாருங்க, வனாந்தரத்தில் யார் அங்கே அட்மினிஸ்ட்ரேட்டரு? என்னங்க, ஒன்றுமே கிடையாது. ஆனால் ஒரு நாளும் ஒருத்தனும் பட்டினியாக இருந்ததில்லை, ஒருத்தனும் பலவீனம் ஆனதில்லை, ஒருத்தனும் வியாதிப்பட்டதில்லை, ஒருத்தனும் தோல்வி அடைஞ்சதில்லை. அப்பேற்பட்ட ஒரு ராஜாதி ராஜா வனாந்தரத்தில் கூட செழிப்பாக்குகிறவர் எனக்குள்ளே இருக்கிறார்.
அதனால ரிசெஷனில் மாட்டிக்கிட்டு நான் தவிக்க போகிறதில்ல. நான் என்ன போகிறேன், இதுக்கு நடுவில் இருந்து கொண்டு பஞ்சத்தின் மத்தியிலே செழிக்க போகிறேன். நான் செழிக்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவர்களையும் செழிப்பதற்கான வார்த்தைகளை அவர்களுக்கும் கொடுத்து அவர்களையும் செழிக்க வைக்கிறதுக்கு உதவ போகிறேன். இதான் நான் உண்மையாகவே விசுவாசிக்கிறது. இது எங்கேருந்து வருது? இது வேற ஆங்கிளாக இருக்குது பிரதர். வேற ஆங்கிள் எங்கேருந்து வருது? இங்கேருந்து தான் வருது. இது வேற மாதிரி இருக்குது பிரதர், புது வித்தியாசமாக இருக்குது. வித்தியாசம்னா இங்கேருந்து வருது வித்தியாசம், வெளியிலேருந்து வரல வித்தியாசம், உள்ளே இருந்து வருது. உள்ளே எனக்குள்ளே சொல்லுகிறது. ஒரு ஒரு தடவை டிவியில் நியூஸ் கேட்கும் போதும் உள்ளே வேற நியூஸ் கேட்குது எனக்கு. அதனால தான் பாருங்கள், டிவியை போட்டு ஆன்னு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது எப்போ. அப்படியா, அடுத்ததில் பாரு என்ன சொல்கிறாங்கன்னு பாரு, என்ன ஆகுமோ, நம்ம வேலை கூட போதா. ஜனங்களை பார்த்தீங்கன்னா வேடிக்கை பாருங்க, அதையும் கேட்டுக்க எதுக்கும். நல்ல செய்தினா முக்கியமாக சொல்ல மாட்டாங்க, அதை கெட்ட செய்தியை தான் ரொம்ப உற்சாகமாக சொல்கிறாங்க. ஏன்னா அது அப்படி ஆயிடுச்சாக்கும், இத்தனை பேர் செத்தார்கள், இத்தனை பேர் இதாச்சு, இப்படி ஆச்சாக்கும், அப்படி ஆச்சு, டிசாஸ்டர் தான். நல்ல செய்தியை கொஞ்சம் மூலமாக தான் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே இருக்கிறவர் நற்செய்தியாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, உள்ளே இருந்துக்கிட்டு நல்ல செய்தியாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இந்த உள்ளான சாட்சி அப்பப்போ டிவியை போட்டு கேட்டுக்கக்கூடாது, அப்பப்போ இதை ஆன் பண்ணணும். இங்கே உள்ளான சாட்சி கர்த்தரோட டியூன் பண்ணணும். கர்த்தாவே, நான் உம்முடைய கரத்தில் இருக்கிறேன். ஊரெல்லாம் ரிசெஷன்றாங்க, ஆனால் பஞ்சம் எனக்கு இல்லை, குறைவு எனக்கு இல்லை, தாழ்ச்சி எனக்கு இல்லை. 23ஆம் சங்கீதத்தை 1.5 வருஷம் நான் வாசிக்காமல் இருந்துட முடியுமா ரிசெஷன்றதுனால? ஹலோ, 23ஆம் சங்கீதம் 1.5 வருஷத்துக்கு அப்ளை ஆகாதுங்கன்னு சொன்னார் அவர். கொஞ்சம் பிக்கப் ஆன பிறகு திருப்பி எடுத்துக்கலாம் 23ஆம் சங்கீதம். கிடையாது. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையன்றது நேற்றும் இன்றும் என்றும் மாறாத வார்த்தைகள். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் இந்த வார்த்தைகள் மாறாது. நான் தாழ்ச்சி அடையேன், பஞ்ச நேரத்திலும் தாழ்ச்சி அடையேன். இது எனக்குள்ள இருக்கிற சாட்சி. என்னெல்லாம் சாட்சி இடுது? இயேசு தேவனுடைய குமாரன். அப்புறம் என்ன? எனக்கு நித்திய ஜீவன் இருக்குது. அப்புறம் என்ன? நான் தேவனுடைய பிள்ளைன்னு. அப்ப மீதியை கொடுத்தெல்லாம் கொடுத்தா சாட்சி இடுன்னு நினைக்கிறேன் நான். உனக்கு பஞ்சம் இல்லை, நீ பஞ்சத்தில் அடிபட மாட்ட, நீ குறைவுபட மாட்ட, உனக்கு தாழ்ச்சி இல்லை, நீ உயர்வ, நான் உன் கூட இருக்கிறேன், உன்னை கைவிட மாட்டேன். இந்த சாட்சி எல்லாமும் உள்ளே இருக்கிறது. இந்த உள்ளான சாட்சிங்கிறது ஒரு அற்புதமான காரியம். ஒரு கிறிஸ்தவன்னா யாரு? ஏதோ ஒரு கோயிலில் போய் பேரை கொடுத்து ஞானஸ்நானம் எடுத்து சேர்ந்துடுறவன் இல்லை, ஒரு மதத்தில் சேர்ந்தவன் இல்லை. இப்படி ஆண்டவருக்கு தன்னுடைய உள்ளத்தை திறந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்காக வாழ்ந்து கொண்டு தினந்தோறும் இந்த உள்ளான சாட்சியை உள்ளத்திலே பெற்றிருக்கிறவன் அவன் தான் கிறிஸ்தவன்.